தன் திறமையால் திரைத்துறையில் உச்சம் தொட்டவர், கோடி ரசிகர்களின் அன்பை பெற்றவர் சூப்பர் ஸ்டார் திரு ரஜினிகாந்த் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
இந்தியா இந்திய நாட்டு அரசியலில் ஒரு நட்சத்திரமாக இருந்து கொண்டு தமிழ்நாட்டு அரசியலில் இந்திய நாட்டு ஆளும் கட்சியினருக்கும் புதிய பழைய எதிர்கட்சியினர்களுக்கும் ஒரு சவாலாக இருந்து கொண்டு வாங்க டுவெண்ட்டி சிக்ஸில் பார்க்கலாம் அப்படின்னு தனக்கே தனக்கே உறுதியான அந்த ஒரு அந்த ஒரு ஒரு அந்த புன்னகை அந்த புன்னகையுடன் செயல்பட்டு கொண்டிருக்கும் சிஎம் அவர்களுக்கு மதிப்புரிய என்னுடைய நண்பர் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு என்னுடைய முதற்கண் வணக்கத்தை.